ஒரு ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட அட்வைஸ் என்னன்னா, கடன் வாங்காதீங்கன்னு சொல்றது தான். அதாவது காசு கடன் வாங்கக்கூடாதுன்னு சொல்றது தான். ஏன்னா கடன்ல இருக்கும்போது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லுவாங்க, அதாவது வட்டிக்கு வட்டி. அது உங்களுக்கு சாதகமா வேலை செஞ்சு உங்ககிட்ட இருக்கிற பணம் அதிகமாக்குறதுக்கு பதிலா அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா வட்டி உங்களுக்கு எதிராக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். உதாரணத்துக்கு நீங்க கடன் வாங்கினா நீங்க கட்ட வேண்டிய வட்டி அதிகமாயிட்டே போகும். ஆனா இதெல்லாம் இருந்தும் நிறைய கம்பெனிகளும் நாடுகளும் கூட நிறைய கடன் வாங்கி வச்சிருக்காங்க. நம்ம இந்தியாவை எடுத்துக்கிட்டா கவர்மெண்டோட கடன் மட்டும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்து ஐம்பத்தி அஞ்சு லட்சம் கோடி ரூபாய் இருக்கும். அதாவது நம்ம அரசாங்கம் வாங்கின கடன் மட்டும். இது கவர்மெண்ட் கடன் மட்டும். அது போக வெளிநாடுகள்ல வாங்கின கடன் வேற இருக்கு. இது எல்லாமே ரொம்ப பெரிய தொகை. இப்போ எனக்கும் உங்களுக்கும் இந்த நம்பர் பெருசான்னு தெரிஞ்சா கூட இது ஒவ்வொரு இந்தியனுக்கும் நிறைய கடன் இருக்கிற மாதிரி. சரி, கடன் வாங்குறது தப்புன்னு சொல்றீங்க, ஆனா ஏன் இவ்வளவு கம்பெனிகளும் நாடுகளும் கடன் வாங்குறாங்க? இந்த கேள்விக்கான பதில் தான் இந்த வீடியோ. கடன் எப்பவுமே தப்பில்லை. சில கடன் நல்ல விஷயத்துக்காக வாங்குறது இருக்கு. பொதுவா எல்லாரும் சொல்ற மாதிரி இல்லாம, அதாவது கிரெடிட் கார்டு லோன்ஸ் இல்லைன்னா வட்டிக்கு காரு பைக்குன்னு வாங்கி நம்ம சேமிப்பு எல்லாத்தையும் கரைக்கிற மாதிரி இல்லாம பணக்காரங்க சில நல்ல கடன்களை வாங்கி இன்னும் பணக்காரங்க ஆகுறாங்க. இதை கொஞ்சம் நல்லா கேளுங்க, இது கொஞ்சம் புதுசா இருக்கலாம். ஏன்னா ஏற்கனவே பணக்காரங்க எதுக்கு கடன் வாங்கணும்? அவங்க கிட்ட நிறைய பணம் இருக்குல்ல, கடன் வாங்குறது பணம் இல்லாதவங்க மட்டும்தானேன்னு நீங்க நினைக்கலாம். அதுக்கான பதில் என்னன்னா, பணக்காரங்க கடன் வாங்கி அவங்களோட வருமானத்தை இன்னும் அதிகமாக்குறாங்க. எப்படி பண்றாங்கன்னு பார்க்கலாம். இப்போ நீங்க ஒரு சூப்பர் மார்க்கெட் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனா உங்ககிட்ட பணம் இல்ல. உங்ககிட்ட ஏற்கனவே அஞ்சு சூப்பர் மார்க்கெட் இருக்கு. மாசம் மாசம் பணம் சேர்த்து வச்சு மொத்த பணத்தையும் சேர்த்து வைக்காம நீங்க அதை கட்டுறதுக்கு லோன் போடலாம், அதாவது கடன் வாங்கலாம். ஏன்னா உங்களுக்கு பிசினஸ் எப்படி பண்ணணும்னு தெரியும், அதுல எவ்வளோ லாபம் கிடைக்கும்னு உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கு. ஒருவேளை உங்க சூப்பர் மார்க்கெட் நீங்க போடுற காசுல பத்து பர்சன்ட் லாபம் கொடுத்தா நீங்க மாசம் மாசம் ஒரு பர்சன்ட் வட்டி கட்டுனீங்கன்னா கூட இன்னொரு கடை ஆரம்பிக்கிறது ரொம்ப லாபகரமான விஷயம். வழக்கமா கடன் வாங்குறது ஒரு பிசினஸ் ஆரம்பிக்க இல்லைன்னா டெவலப் பண்ண யூஸ் ஆகும், அதாவது உங்க வியாபாரத்தை பெருக்க யூஸ் ஆகும். இப்போ மறுபடியும் அதே மாதிரி யோசிங்க. என்கிட்ட ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்கு, அதுல இன்னும் நிறைய புது புது ப்ராடக்ட்ஸ் வித்து நான் அதிகமா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா என்கிட்ட இன்வெஸ்ட் பண்ண காசு இல்ல. அப்போ நான் என்ன பண்ணலாம்? நிறைய பிசினஸ் பண்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வேற கம்பெனில இருந்து ப்ராடக்ட்ஸ் கடன் வாங்கிட்டு அதை வித்துட்டு காசு வந்த பிறகு அவங்களுக்கு பணம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி கடன் வாங்குறதுக்கு வட்டி கட்டணும். ஆனா இந்த மாதிரி பண்ணும்போது ஒருவேளை ப்ராடக்ட்ஸ் விற்கலன்னா அதோட பணத்தை கொடுக்க வேண்டிய ரிஸ்க் இல்லாம போயிடும். நீங்க வாங்கின விலையை விட அதிகமா வித்தா உங்க பிசினஸ் இன்னும் நல்லா வளரும். உங்ககிட்ட பணம் இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி பண்ணலாம். இன்னும் நிறைய பேர் கடன் வாங்கி பிசினஸ்ல இருக்கிற ரிஸ்கை குறைக்க யூஸ் பண்ணுவாங்க. அதாவது நஷ்டம் வராம பாத்துக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இது வரைக்கும் பிசினஸ் பத்தி பார்த்தோம். இப்போ எல்லாருக்கும் முக்கியமானது, அதாவது ரியல் எஸ்டேட்ல கடன் எப்படி யூஸ் ஆகுதுன்னு பார்க்கலாம். ரியல் எஸ்டேட்னா வீடு, நிலம் மாதிரி சொத்து வாங்குறது. நிறைய பேர் இந்த மாதிரி கடன் வாங்கி தான் பணக்காரங்க ஆயிருக்காங்க, ஆகிட்டு இருக்காங்க. ஏன்னா இதுல கொஞ்சம் சட்ட உதவி கிடைக்குது. நீங்க ஒரு வீடு பதினோரு லட்சம் ரூபாய்க்கு இருக்குன்னு பாக்குறீங்க, ஆனா அது பாக்குறதுக்கு சரியில்லை. அந்த வீடு லோன்ல வாங்கணும்னா, அதாவது கடன்ல வாங்கணும்னா அதுல இருபது பர்சன்ட் நீங்க கையில இருந்து போடணும். அதாவது ரெண்டு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய். அதுக்கப்புறம் இன்னும் பத்து பர்சன்ட் அந்த வீட்டை புதுப்பிக்கிறதுக்கு உங்ககிட்ட இருக்கணும். அதுக்கு ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய். மொத்தமா மூணு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய் உங்க கையில இருந்து போடுறீங்க. அதுக்கப்புறம் நீங்க லோன் வாங்கின காசை திரும்பி கட்டணும். இப்படி பண்ணி அந்த வீட்டை பதினைந்து லட்சம் ரூபாய்க்கு வித்தா நீங்க லோன் வாங்கின காசை கட்டிட்டு உங்களுக்கு ரெண்டு லட்சத்து தொண்ணூறாயிரம் ரூபாய் லாபம் வரும். அதுவும் டாக்ஸ் இல்லாம. இப்போ நிறைய பேர் பங்கு சந்தையில பணம் போட்டு எந்த கம்பெனி வளரும்னு பார்த்து அதுல பணம் போட்டு பணக்காரங்க ஆகுறாங்க. ஆனா இதுல இன்னொரு வழி இருக்கு, அதுதான் ஆப்ஷன்ஸ்னு சொல்லுவாங்க. ஷேர்ஸ்னா ஒரு கம்பெனில இருக்கிற பங்கு. இது என்னன்னா, ஒரு கம்பெனி வளரும்னு நினைக்காம அது தப்பு பண்ணி நஷ்டம் வந்தா அதுல பணம் சம்பாதிக்கிறது. அதாவது ஒரு கம்பெனி கடன்ல இருக்கும்போது அதோட ஷேர்ஸ் விலை குறையும். அப்போ நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, ஒரு கம்பெனியோட ஷேர்ஸ் ஆயிரம் ரூபாய்க்கு கடன் வாங்கி அதே விலைக்கு வித்துருவீங்க. வாழ்த்துக்கள், உங்ககிட்ட இப்ப ஆயிரம் ரூபாய் இருக்கு. ஆனா நீங்க ஷேர்ஸ் கடனா வாங்கி இருக்கீங்க. இப்போ அந்த ஷேர்ஸ் விலை குறைஞ்சா நீங்க கம்மியான விலைக்கு வாங்கி அந்த டிஃபரன்ஸ் நீங்க எடுத்துக்கலாம். அதாவது கம்மியா வாங்கி அதிகமா விற்கலாம். அது ரொம்ப ரிஸ்கானது. ஏன்னா இதுல நீங்க ஷேர்ஸ்ல இருக்கிற காசு மட்டும்தான் சம்பாதிக்க முடியும். ஆனா நிறைய காசு கூட இழக்க வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் பணக்காரங்க இந்த மாதிரி ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி கடன்ல பணம் சம்பாதிக்கிறாங்க. குறிப்பா கவர்மெண்ட் சில நேரங்கள்ல லோன் வாங்குறதுக்கு ஈஸியான வழிகள் கொடுப்பாங்க. அதாவது அரசாங்கம் லோன் வாங்குறதுக்கு சில சலுகைகள் கொடுப்பாங்க. அது வீடு வாங்கவோ இல்ல பிசினஸ் பண்ணவோ இல்லைன்னா வேற ஏதாச்சும் பண்ணவோ கொடுப்பாங்க. கொஞ்ச வருஷத்துக்கு முன்னாடி எங்க அப்பா பிசினஸ் பண்றதால அவங்களுக்கு லோன் கொடுத்தாங்க. அதாவது கடன் கொடுத்தாங்க. அதுவும் வட்டி குறைவா. அப்போ வட்டி ரொம்ப குறைவா இருந்தது. அதுவும் பிசினஸ்க்கு யூஸ் பண்ணணும். ஆனா வட்டி இவ்வளவு குறைவா இருந்தா வேற எதுல இன்வெஸ்ட் பண்ணாலும் அதிகமா லாபம் கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய இடத்துல நடக்கும். உதாரணத்துக்கு அக்ரிகல்ச்சர் லோன், அதாவது விவசாய கடன். இன்னொரு வழி என்னன்னா, கம்மியான வட்டிக்கு லோன் வாங்கி அதிகமா சம்பாதிக்கிறது. பணக்காரங்க இந்த மாதிரி வாய்ப்புக்காக காத்துட்டே இருப்பாங்க. அது கிடைச்ச உடனே இன்னும் பணக்காரங்க ஆயிடுவாங்க. கெட்ட கடன் ஏழைகளை இன்னும் ஏழையாக்கும். அதாவது கஷ்டத்துல இருக்கிறவங்களை இன்னும் கஷ்டப்படுத்திரும். நல்ல கடன் பணக்காரங்களை இன்னும் பணக்காரங்களாக்கும். நீங்களும் பணக்காரங்களை மாதிரி நல்ல கடனை யூஸ் பண்ண கத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.